அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை சென்னையில் குரோம்பேட்டை பஸ் நிலையம் அருகில் மிக முக்கியமான பிரம்மாண்டமான நம் உறவுகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியை அஜய் முன்னிலையில் இயங்கிக் கொண்டிருக்கும் GDKV helpline உதவிக்குழுவின் சார்பாக ஒரு சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் 2025இல் உதவிக்குழு நம் சமூகத்தின் மூலமாக உதவி பெற்றவர்களும் உதவி செய்தவர்களும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்னவென்றால், இந்த சமூகம் ஒன்று கூடலை நோக்கி நகர வேண்டும். அந்த நகர்வுக்கு சாத்தியமில்லாத வகையில் நம் உளவியலாக நாம் வேறுபட்டு இருக்கிறோம். இதை உடைப்பதற்கு இரண்டு வழிதான் உள்ளது. ஒன்று, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரியோ RSS மாதிரியோ கிறிஸ்துவ மிஷனரி மாதிரியோ ஒவ்வொரு தனி மனிதனிடம் பல முறை உரையாட வேண்டும். அவன் வீட்டு திண்ணையில் போய் உட்கார்ந்து அவன் மனதிற்குள் சென்று உளவியலாக மாற்ற வேண்டும். இந்த செயல் தொடர்ந்து நடைபெற வேண்டும். அவனுக்கு பொது சமூகத்தை பார்ப்பதற்கான கண்களை திறந்துவிட்டு பொது சமூகத்தை பார்க்க வைத்து அவனுடைய எண்ணங்களை மாற்ற வேண்டும். இது மிகப்பெரிய கடினமான செயல். இந்த செயலும் ஒரு சைடு நடக்க வேண்டும். மறுபுறம் இந்த சமூகம் மிகவும் தேவையுள்ள சமூகம். இந்த சமூகம் பொது சமூகத்தில் இயங்க தெரியாத சமூகம். ஆகவே இவன் தேவையை பூர்த்தி செய்வதற்கு சர்வீஸ் ஓரியன்டா அவன் தேவையை செய்து கொடுப்பதற்கான தளங்கள் வேண்டும். அந்த தளத்தை மிக சிறப்பாக நம் சமூகத்தில் கடந்த சில வருடங்களாக இரண்டு விதமான செயல்களில் செய்து வருகிறோம். ஒன்று, பல மாவட்டங்களில் வேலைவாய்ப்பிற்கான கல்வி மையங்கள் நடத்தி சிறப்பாக இந்த சமூக ஒன்று கூடலை ஏற்படுத்தி வருகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக உதவிக்குழு. உதவிக்குழு மிக பிரம்மாண்டமாக ஒரு தொலைபேசியை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு உதவி கேட்டால் அந்த உதவி தேவைப்படும் இடத்தில் நம் உறவுகள் யார் இருந்தாலும் அவர்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு சிறு மன ஆறுதலை கொடுக்கும் விதமாக உதவி வருகிறார்கள்.
அதில் மிகவும் குறிப்பாக மருத்துவ உதவியும் சட்ட உதவியும் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதில் பல ஆயிரம் பேர் பயன்பெற்றுள்ளார்கள். பல ஆயிரம் பேர் உதவி செய்து கொண்டு வருகிறார்கள். இரண்டு நிகழ்வுகளும் இந்த சமூகத்திற்கு தேவையான நிகழ்வு. இதன் மூலம் இந்த சமூகத்திற்கு ஒன்று சொல்லி வருகிறார்கள். என் சமூகம் எனக்காக வரும் என்ற சிந்தனையை ஒவ்வொருவர் மனதிலும் விதைத்து வருகிறார்கள். இந்த நிகழ்வை, இந்த உணர்வை எல்லோருக்கும் கடத்துவதற்காக மட்டுமே ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு இடத்தில் ஒன்று கூடலையும் சங்கமத்தையும் ஏற்படுத்தி வருகிறார்கள். ஆகவே இந்த கூட்டம் மிக முக்கியமான ஒன்று இந்த சமூகத்திற்கு. மற்றும் நாம் ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்கு எப்போதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் நாம் ஒன்று கூட வேண்டும். அந்த ஒன்று கூடலை நோக்கி நாம் அனைவரும் நகர்வோம். வாருங்கள் அனைவரும், சென்னையில் உள்ள அனைவரும், தமிழகத்தில் உள்ள அனைவரும் வருகின்றவர்களை வரவேற்போம். ஆகவே சென்னையே ஒன்று திரள்வோம். குரோம்பேட்டையில் நம் உறவுகளை வரவேற்போம். இந்நிகழ்ச்சியும் சிறப்பாக அமைய உறுதுணையாக இருப்போம். எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுவதும் கொண்டு சேர்ப்போம். இந்த நிகழ்ச்சியின் தேவை என்ன என்பதையும் உணர்ந்து வருவோம், வருகை தருவோம், பயன்பெறுவோம். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பலவிதமான பெரியவர்கள், களப்பணியாளர்கள் வருகிறார்கள். பல தகவல்கள் நமக்கு கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். தொழில் சம்பந்தமாக, வேலைவாய்ப்பு சம்பந்தமாக, கல்வி சம்பந்தமாக பலவிதமான விஷயங்கள் பேசப்படும். அவர்களுடன் கூடி உரையாடலாம், பழகலாம். ஒரு நாள் குடும்பத்துடன் சந்தோஷமாக ஒரு பொழுதுபோக்கிற்கு வந்தது போல் ஒரு உறவுகளாக நாம் சந்தித்து நாம் உறவு கொண்டாடுவோம். வாருங்கள் உறவுகளாக உறவு கொண்டாட. நன்றி. இப்படிக்கு பல்லாவரம் ரவி. Thank you.